ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன். இந்த 2026ஆம் ஆண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு நல்லபடியாக நடக்க போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு 4 கிரகங்களோட சுழற்சிகள் தான் சொல்கிறது: குரு, சனி, ராகு, கேது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சுப கிரகம்னு கருதப்படக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில், வருட ஆரம்பத்தில் மிதுனத்தில் வக்ரகதியில் இருக்கார். அப்புறம் மார்ச் மாதம் அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஜூன் மாதம் அவர் அப்படியே கடகராசிக்கு வந்து உச்சமடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே வந்து அதிசாரமாக சிம்மராசிக்கு வர்றார் நவம்பர் மாதம். டிசம்பர் மாதம் அங்கேயே வக்ரம் ஆகிறார். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதே கும்பம் சிம்மத்தில் தான் இருக்காங்க. அவங்க டிசம்பர் மாதம்தான் மகரத்துக்கும் கடகத்துக்கும் வரப்போகிறாங்க. மகரத்தில் ராகுவும் கடகத்தில் கேதுவும் வரப்போகிறாங்க. சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி அதே இடத்துல தான் இருக்கார். அவர் எப்போ வக்ரம் ஆறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வக்ரம் ஆகிறார், டிசம்பரில் வக்ர நிவர்த்தி ஆறார். இதுதான் இந்த பிளானட்டரி பொசிஷன். அந்த வகையில் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மழை அமோகமாக இருக்கும். ஏன்னா இந்த ஏப்ரல் மாதம் பராபவ வருஷம் ஆரம்பிச்சிடுறது தமிழ். அந்த வருஷம் நல்ல மழை இருக்கும். டிசம்பர், நவம்பர், டிசம்பர், அக்டோபர் இதுலேருந்தே நல்ல, அக்டோபர்லேருந்தே டிசம்பர் வரைக்கும் நல்ல மழை இருக்கும். எல்லா ஏரியாலேயுமே நல்ல ஒரு மழை சுபிக்ஷமாக இருக்கும். நிறைய பேர் எதிர்பார்க்குற மாதிரி இந்த கோல்டு ரேட்டு, தங்கம் விலை கண்ணா பின்னான்னு தான் ஏறும். ஏன்னா கடகத்தில் குரு உச்சமாகும் போதே கண்டிப்பாக, ஏன்னா தனக்காரகன் தங்கத்தெல்லாம் முதலீடு பண்ணுறவாலாம் நிறைய அதிகமாகிடும். அதனால் தங்கோட விலை ஏறிண்டு இருக்கும். இறக்கம்ங்கிறது கொஞ்சம் லைட்டாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ஏறிண்டே தான் இருக்கும். 1.5 லட்சத்தை கூட தாண்டும் ஒரு பவுன் வந்து அந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட்காரங்கெல்லாம் கொஞ்சம் சூதனமாக இருக்கணும். அதேமாதிரி பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறவாள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெரிய முதலீடு பண்ணக்கூடாது. அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு அப்படிங்கும்போதே நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். நிறைய அரசியல் மாற்றங்கள் இருக்கும். அதேமாரி இழப்புகள் இருக்கும். திரை உலகம் சொல்கிறோம் பாருங்க, அதில் நிறைய இழப்புகள் இருக்கும். சாதனை நிறைய இருக்கும். அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போடலாம். இந்த பதிவிலிருந்து நாங்கள் உங்களோட ஆன்மீக விஷயங்கள், சந்தேகங்களை தீர்க்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் ஆன்மீக விஷயமா கீழே எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டு ராசி பலன். அற்புதம். இந்த ஆண்டு நீங்கள் நினச்சதை சாதிச்சுக்கலாம். ரொம்ப நாளாக உங்கள் முகத்தில் வந்து புன்சிரிப்பே இல்லை, ஒரே டல்லு, இல்லைனாக்கா ஒரு மாதிரி சோகம், இல்லைன்னா ஏதோ ஒரு மாதிரி இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு, ஒரு முன்னேற்றம். இப்போ தான் நீங்கள் வந்து இந்த வெளிச்சத்தை நோக்கி பயணம் போகக்கூடிய ஒரு ஆண்டு. இவ்வளோ நாள் இருட்டிலே இருந்துட்டீங்க, அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்க, அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வர போகிறீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக இருக்கும். இந்த குரு பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் ஆரம்பத்தில் 4ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆறார். 4ஆம் இடம் பரவாயில்ல, 3 விட 4 பரவாயில்ல. அதுக்கப்புறம் உங்களுக்கு கடகத்தில் 5ஆம் இடத்துக்கு வந்து உச்சமடைகிறார். சூப்பர். 6ஆம் இடத்துக்கு அதிசாரமாக வரப்போறார் நவம்பர் டிசம்பரில். டிசம்பரில் வக்கரம் அடைஞ்சிடறார். அந்த 2 மாதம் மட்டும் பரவாயில்லை உங்களுக்கு. ஏன்னா 6ஆம் இடம் சுமாரான இடம் அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி இந்த ஆண்டு உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களோட கஷ்டங்கள் குறையக்கூடிய ஒரு ஆண்டு. அந்த வகையில் உங்களோட பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு மேலே அதிரடியாக உயரும். சூப்பராக டக்கு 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 டக்குன்னு நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. வருமானம் அப்படியே வந்துட்டு இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் பிரச்சனையே இல்லைங்க. ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட உங்களுக்கு ஜூனுக்கு மேலே ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு வந்து 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார், அற்புதம். அதுக்கடுத்தபடியாக உத்தியோகத்தில் இருக்கிறவாளும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கும் ஜூனுக்கு மேலே ஒரு முன்னேற்றம் அருமையாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக உங்கள் வேலைகளை செய்யுங்கோ. அந்த வேலைகள் மூலமாக உங்களுக்கு அதிரடியான மாற்றங்கள் உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்லபடியான ஒரு முன்னேற்றம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்பள உயர்வு, ஏன்னா தனக்காரகன் 5ஆம் இடத்துக்கு வரான், சூப்பர். படிக்கிற குழந்தைகள் இந்த ஆண்டு ஓரளவுக்கு உங்களுக்கு 6 மாதம் வரைக்கும் சுமாராக படிப்பீங்க, பரவாயில்லைங்கிற மாதிரி. கான்சன்ட்ரேஷன் வேணும், நல்லபடியாக படிக்கணும், படித்தா தான் நல்லது அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் ஜூனுக்கு மேலே உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக நல்லா படிப்பீங்க. படிக்காத குழந்தைகளோட படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு அதிக அற்புதமான ஒரு ஆண்டுன்னே சொல்லலாம். அவள் நினைச்சதை சாதிச்சுக்கலாம். எல்லா காரியங்களும் அவளுக்கு அற்புதமாக நடக்கும். நடக்கலையே நடக்கலையே நினச்ச வாளுக்கெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும் எல்லாமே.
சுபகாரியங்கள் ஜூனுக்கு மேலே முடிஞ்சிடும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் கல்யாணம் ஆகிடும். ரொம்ப நாளாக திருமண யோகம் காத்திருந்தீங்க, கண்டிப்பாக திருமண யோகம் கைகூடும். டும் டும் தான், கெட்டி மேளம் தான் உங்கள் வீட்டில். கணவன் மனைவி உறவு சாதாரணமாக மீனராசி என்பவர்கள் விட்டு கொடுத்து போயிடுவீங்க. ஏன்னா அவங்களுக்கு இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் மைனஸ் தான். ஆனால் விட்டு கொடுத்து போகிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. அரசியல்வாதிகள் கண்டிப்பாக பதவி கிடைக்கும். அதுவும் ஜூனுக்கு மேலே நல்ல ஒரு பதவி முன்னேற்றம். ஏன் அசையா சொத்துக்கள்லாம் வாங்கிடுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறை நண்பர்கள் கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் தான் இருப்பீங்க. இந்த கலைத்துறையில் இருக்கிறவாள்லாம் நல்ல வருமானம் வரும். அடுத்தபடியாக ரியல் எஸ்டேட் அந்த அதிபர்கள்லாம் கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யணும். அதுமாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா பொறுமையாக இருங்க. கொடுக்கல் வாங்கலாம் பொறுமையாக இருக்கணும். அதே மாதிரி இந்த பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப கேர் எடுத்து பண்ணணும். ஆனாலும் ஜூன் மாதத்துக்கு மேலே நீங்கள் எந்தெந்த இடத்துல எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறத பெரியவாளை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனை கேட்டு செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா நான் முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கா பாருங்க, அந்த ரிட்டர்ன்லாம் நல்லபடியாக வந்திருக்கு அப்படின்னா அவங்கள்ட்டெல்லாம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. ஓவராலாக இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அருமையான மாதம். நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு மாதம். அடுத்தபடியாக பிப்ரவரி மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்ச் மாதம் ஓகே, சூப்பரான மாதம், சந்தோஷமான ஒரு மாதம். அதுவும் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கிறதுனால நல்ல மதிப்பெண்கள் வாங்குவா. நல்ல அவள் நினைச்சதை சாதிச்சுக்கலாம். அந்த குழந்தைகள்லாம் நல்லா சாதிச்சுக்கலாம். ஏப்ரல் மாதம் உங்களோட நிதி நிலைமை அப்படிங்கும்போது ஓவராலாக கொஞ்சம் லைட்டாக உயரும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். மே மாதம் நீங்கள் எதிர்பார்த்த இந்த இடமாற்றம் அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இடமாற்றம் அருமையாக கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவாள்லாம் சப்போஸ் அவ நாட்டுக்கு சொந்த நாட்டுக்கு திரும்பி வரணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக வந்து தொழில் ஆரம்பிக்கலாம். இல்லை நாங்கள் அங்கேயே அச்சீவ் பண்ணலாமா? தாராளமாக அச்சீவ் பண்ணலாம். நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் நடக்கும். லோன்லாம் அடையும் கண்டிப்பாக. ரொம்ப நாள் கழிச்சு லோன்லாம் அடையும் உங்களுக்கு. அடுத்தபடியாக ஜூலை மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். உங்களது பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும். அடுத்தபடியாக ஆகஸ்ட் மாதம் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அற்புதமாக நிறைவேறக்கூடிய ஒரு மாதம். செப்டம்பர் அதி அற்புதமான ஒரு மாதம். சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையும். எதிர்பார்த்திருந்தா அதுக்காக எல்லா மீனராசி அன்பர்களும் செப்டம்பர் மாதம் சொத்து வாங்கிடுவாங்க அப்படின்னா இந்த பணமெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, நல்லா வாங்கணும்னா வாங்கிடுவேன். அடுத்தபடியாக அக்டோபர் மாதம் தைரியம் மிகுந்த ஒரு மாதம். எல்லா வேலைகளையும் இப்படித்தான் என்னால் செய்ய முடியும், செய்வேன், வெற்றி அடைவேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருக்கிறனால கொஞ்சம் லேசினஸ் இருக்கும். அதெல்லாம் மீறி வேலை செய்யணும், வெற்றி.
நவம்பர் மாதம் வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அதேமாரி இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கு ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக டிசம்பர் மாதம் உங்களது உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஒரு வெற்றிகரமான ஒரு ஆண்டு. சரி, நட்சத்திர வாரியா பார்த்தீர்கள் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வெற்றிகள் குவிய வேண்டும் என்றால் குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவான். படிக்கிற குழந்தைகள் பிரகஸ்பதி, அதாவது தட்சிணாமூர்த்தி சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. மற்றவாள்லாம் குருவை வழிபாடு பண்ணுங்க. நவகிரகங்களில் உள்ள பிரகஸ்பதி என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காலபைரவர். ஏன்னா சனீஸ்வர பகவானுக்கு இது, அதனால காலபைரவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அருமையான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக இறுதி நட்சத்திரம் ரேவதி. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் நினைத்தது நிறைவேற வேண்டும் என்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமியை வழிபாடு பண்ண பண்ண ஏற்கனவே உங்களுக்கு நட்சத்திரநாதன் புத பகவான், அறிவுத்திறன் அதிகமாகும், செல்வ நிலை உயரும். ஸோ நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். ஓவராலாக இந்த மீனராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சித்தர் பெருமக்கள். எந்த சித்தராக இருந்தாலும் பரவாயில்ல, அவளை வழிபாடு பண்ணுங்க. குரு மகான்கள் ராகவேந்திர சுவாமி, மகா பெரியவா, ரெட்டிப்பட்டி சுவாமிகள், சேஷாதிரி சுவாமிகள், ரமணர், சொல்லிண்டே போலாம். எல்லார் ஊர்லேயும் கண்டிப்பாக ஒரு சித்தர் இருப்பார். எந்த வகையில் சித்தரோ வழிபாடு பண்ணுங்க, அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சித்தர் பெருமக்களை, குரு மகான்களை வழிபாடு பண்றதுனாலே இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.